வருகின்ற இருபத்தி ஆறாம் தேதி கிராம சபை கூட்டம், அதாவது குடியரசு தினத்தை முன்னிட்டு கிராம சபை கூட்டத்தை நடத்துவதற்காக ஒரு உத்தரவு பிறப்பிக்கப்பட்டிருக்கிறது. அந்த விஷயங்களை தினகரன் செய்தித்தாளில் பதிமூணு ஒன்று ரெண்டாயிரத்தி இருபத்தி ஐந்து அன்று வெளியிடப்பட்ட விஷயங்கள் வாங்க வாசிக்கிறேன், பார்க்கலாம். குடியரசு தினத்தையொட்டி வரும் இருபத்தி ஆறாம் தேதி அனைத்து ஊராட்சிகளிலும் இருபத்தி ஆறாம் தேதி கிராம சபை கூட்டம் சுயேட்சை முறையில் வார்டுகளை தேர்வு செய்ய உத்தரவு. சேலம், ஜனவரி பதிமூணு. தமிழகத்தில் குடியரசு தினத்தையொட்டி வரும் இருபத்தி ஆறாம் தேதி அனைத்து கிராம ஊராட்சிகளிலும் கிராம சபை கூட்டங்களை நடத்த ஊரக வளர்ச்சித்துறை ஆணையர் பொன்னையா உத்தரவிட்டுள்ளார். தமிழகத்தில் கிராமப்புற மக்களிடையே அரசின் திட்டங்கள் குறித்து விழிப்புணர்வு ஏற்படுத்தவும், ஊராட்சிகளின் அனைத்து செயல்பாடுகளிலும் வெளிப்படைத்தன்மையை உறுதி செய்யவும் கிராம சபை கூட்டங்கள் நடத்தப்பட்டு வருகிறது. ஆண்டுதோறும் ஜனவரி இருபத்தி ஆறாம் தேதி குடியரசு தினம், மார்ச் இருபத்தி ரெண்டாம் தேதி உலக தண்ணீர் தினம், மே ஒன்று தொழிலாளர் தினம், ஆகஸ்ட் பதினைந்து சுதந்திர தினம், அக்டோபர் ரெண்டு காந்தி ஜெயந்தி மற்றும் நவம்பர் ஒன்றாம் தேதி உள்ளாட்சி தினம் ஆகிய ஆறு நாட்கள் கிராம சபை கூட்டங்கள் நடத்தப்பட்டு வருகிறது. அதன்படி வரும் இருபத்தி ஆறாம் தேதி குடியரசு தினத்தை முன்னிட்டு மாநிலம் முழுவதும் உள்ள அனைத்து கிராம ஊராட்சிகளிலும் கிராம சபை கூட்டங்களை நடத்த ஊரக வளர்ச்சித்துறை ஆணையர் பொன்னையா உத்தரவிட்டுள்ளார். இது தொடர்பாக அனைத்து மாவட்ட கலெக்டர்களுக்கும் அவர் அனுப்பியுள்ள சுற்றறிக்கையில் கூறியிருப்பதாவது: குடியரசு தினத்தை முன்னிட்டு அனைத்து கிராம ஊராட்சிகளிலும் கிராம சபை கூட்டம் நடத்தப்பட வேண்டும். இந்த கிராம சபை கூட்டத்தினை ஊராட்சியின் எல்லைக்கு உட்பட்ட வார்டுகளில் சுயேட்சை முறையை பின்பற்றி வரும் இருபத்தி ஆறாம் தேதி காலை பதினோரு மணிக்கு நடத்த வேண்டும். ஏற்கனவே தெரிவித்துள்ள அரசாணையில் குறிப்பிடப்பட்டுள்ளவாறு குறைவெண் வரன்படி உறுப்பினர்களின் வருகை இருப்பதை உறுதி செய்து கிராம சபை கூட்டம் நடத்தப்பட வேண்டும். இந்த கிராம சபை கூட்டத்திற்கு எடுத்து கொள்ள வேண்டிய பொருட்கள் விபரங்கள் ஊரக வளர்ச்சித்துறை சார்பில் அனுப்பப்படுகிறது. தங்கள் மாவட்டத்தில் உள்ள அனைத்து கிராம ஊராட்சிகளிலும் அனைத்து கிராம மக்களும் ஆர்வத்துடன் எதிர்வரும் கிராம சபை கூட்டத்தில் கலந்து கொள்ள ஏதுவாக கிராம சபை கூட்டம் நடைபெறவுள்ள இடம், நேரம் ஆகியவற்றை கிராம மக்களுக்கு தெரியப்படுத்த வேண்டும். அதே சமயம் கிராம சபை கூட்டங்கள் மதம் சார்புள்ள எந்த ஒரு வளாகத்திலும் நடத்தக்கூடாது.
கிராம சபை கூட்டங்கள் நடைபெறும் இடத்தை முன்கூட்டியே ஊரக பொதுமக்களுக்கு தெரியப்படுத்திட வேண்டும். தொடர்ந்து அது குறித்து அறிக்கையை இருபத்தி ஆறாம் தேதியே ஊரக வளர்ச்சித்துறை இயக்கத்திற்கு அனுப்பி வைக்க வேண்டும். இவ்வாறு அதில் தெரிவிக்கப்பட்டுள்ளது. வரும் குடியரசு தினத்தன்று நடைபெறவுள்ள கிராம சபை கூட்டத்தில் கிராம ஊராட்சி நிர்வாகம் மற்றும் பொது நிதி செலவினம், கடந்த ஆண்டிற்கான தணிக்கை அறிக்கைக்கு ஒப்புதல் பெறுதல், டெங்கு காய்ச்சல் தடுப்பு நடவடிக்கைகள் மேற்கொள்வது குறித்து விவாதிக்க வேண்டும். மேலும் கிராம ஊராட்சிகளில் ஏற்கனவே உள்ள கட்டுமான வசதிகள் மற்றும் இதர வசதிகள் ஆகியவற்றை கருத்தில் கொண்டு இரண்டாயிரத்தி இருபத்தி ஐந்து இரண்டாயிரத்தி இருபத்தி ஆறாம் நிதியாண்டிற்கு தேவையான பணிகள், வசதிகள் ஆகியவற்றை தொகுத்து கிராம வளர்ச்சி திட்டம் தயாரித்து அதற்கு கிராம சபை கூட்டத்தில் ஒப்புதல் பெற வேண்டும் என உத்தரவிடப்பட்டுள்ளது. இந்த தகவல் உங்களுக்கு பயனுள்ளதாக இருக்குமேனால் லைக் பண்ணுங்கள், கமெண்ட் பண்ணுங்கள், ஷேர் பண்ணுங்கள், மறக்காமல் சப்ஸ்கிரைப் பண்ணுங்கள். பக்கத்தில் இருக்கிற பெல் ஐக்கனை கிளிக் பண்ணுங்கள். நன்றி, வணக்கம்.